நிறைய பேர் கேட்பாங்க ஃபார்மர்ஸ், சார் நீங்கள் ஒரு படத்துக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க, நான் காசு வைக்கிறேன். அது போச்சுன்னா நட்பே போயிடும். அது தேவையில்லாத விஷயம் எனக்கு. நான் என்னுடைய பாட்டு எனக்கு இருக்கிற சக்திக்கு எங்கே போனோமோ அது வரைக்கும் போகிறது தான் சின்ன வயசுலேருந்து பழகிட்டேன் நான் பெரியவங்களை பார்த்து. இது வந்து பெரிய மார்க்கெட் சார். இது வந்து யாருக்கு என்னென்ன அமைஞ்சிருக்குமோ அது நோக்கி போகிறவங்க போகிறாங்க. என்னுடைய ஸ்ட்ரென்த் என்னன்றது தெரிஞ்சு நான் போயிட்டுருக்கேன். அதுதான்.
மனோ சார் படத்துல மனோ சாரையே பார்த்த மாதிரி இருந்தது. மனோ சார் தாடி வச்சா எப்படி இருக்கும்?
வச்சு பார்க்கணும்னா ஒரு மாதம் வெயிட் பண்ணுங்க, வளர்த்து காட்டுறேன். இந்த படத்தை ஆக்சுவலி அவர் டைரக்டர் எனக்கு கேரக்டர் கொடுக்கல சார். அதுக்கப்புறமா இது நீங்கள் நடித்தா நல்லா இருக்கும் சார்னு சொல்லிட்டு ஒரு 2 நாள் யோசித்து கூப்பிட்டாங்க. ஒரு 2 நிமிஷம் வருவேன் படத்தில்.
இல்ல ஹீரோவே உங்களை மாதிரியே இருக்கு. ஹீரோ வந்து உங்க பையன் இருக்காங்கல்ல, உங்க பையன் அப்படியே உங்க டிட்டோ.
ஆ பையனா?
நீங்க தாடி வைக்கிற தாடி வச்ச மாதிரியே இருக்கு.
Thank you thank you.
அதான் சொல்றேன், நீங்க ஃபீல் பண்ணி
ஓ அப்படி கேட்டீங்க. ஸோ எந்த அவளை கூட பார்க்கலாம். Thank you thank you. அது புரியல எனக்கு, சாரி.
சார், டேரக்டர் சார், உங்களுக்கு தான் கேள்வி. இந்த இந்த
தெரியுங்களா? ஏன்னா நீங்க பார்த்துட்டு இருக்கிறதே தெரியும் என்கிட்ட வருவீங்க.
அது படத்துக்கான கேள்வி தான்.
சொல்லுங்க.
ஒன்று, இப்போ இந்த போதைப் பொருள் காலம் அது சொன்னீங்க. ஆக்சுவலாக இப்போ இந்த கல் இருக்குல்ல, கல் அது வந்து நம்ம ஊரில் வந்து தடை பண்ணி வச்சிருக்காங்க. இப்போதான் கேரளா போயிட்டு வந்தேன், குடும்பம் குடும்பமாக குடிக்கிறாங்க. அந்த மாதிரி இந்த காளான் நம்ம ஊரில் அரசு அங்கீகாரத்தோட வரணும்னு சொல்றீங்களா, இல்லை கூடவே கூடாதுன்னு சொல்றீங்களா?
எனக்கு தெரியும். அப்பயே நான் போய் அவரை கேட்டேன், ஒரு கார்த்திகை நம்பர் கொடுங்க, நான் பேசிடுறேன்னு சொல்லி அதை தராம விட்டாங்கன்னா, இல்லை உங்களுக்கு நான் பர்சனலாக ஃபோன் பண்ணியிருப்பேன், இந்த மாதிரி கேள்வி கேட்காதீங்கன்னு. இது ரொம்ப பெரிய கேள்வி. இதுக்கான பதில் என்கிட்ட இல்லை, அதுக்கான அனுபவம் கிடையாது.
ஏன்னா
காலன்றது ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்று, அது ஒழிக்கப்படணும், அது ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கோம். இது தெரியாம தான் இன்னைக்கு பல பேர் அதில் மாட்டிக்கிட்டு சிக்கி சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி பேசியிருக்கோம்.
ஓகே, எந்த ஒரு விஷயமுமே நாம அனுபவிச்சு பார்த்தாதான் அது வந்து நல்லதா கெட்டதாங்கிறது தெரியும். நீங்க இதை உணர்ந்து பயன்படுத்திருக்கீங்களா? ஏன்னா இவ்வளவு பெரிய கதையை இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் பெருசா யாரும் எடுக்கல. நீங்க எடுக்கிறீங்கிறப்போ ஒன்ஸ் யூஸ் பண்ணாதானே நமக்கு அதோட அருமை பெருமை இல்லை பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே தெரியும் இல்லைங்களா?
நம்ம ஏற்கனவே ஏவிஆர் வாசல்ல வந்து பேசியிருக்கோம்னா மறந்துட்டீங்களா?
இங்க புதுவை அதான் பத்திரிகை வரும்.
இப்படி ஒரு கேள்விக்கு நான் எப்படி பதில் சொல்றது? இது முழுக்க முழுக்க இது நான் தேடி போனேன், நான் எடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன். ஆனால் எனக்கு அதுக்குள்ள ஒரு பயம் இருந்தது. அதை நான் தேடி படிச்சேன் இல்லைங்களா? அதை படிச்சு ரிசர்ச் பண்ணி போறப்ப அது என்னோட பயம் இருந்துச்சு. அது ஒரு பூதம் மாதிரி என் கண்ணுக்கு தெரிஞ்சது. அதனால இதை எடுக்காம வெளியில இருந்து பார்த்து அதை படிச்சு அதன் மூலியமா ஒரு ஒரு கிரியேஷன் பண்ணதுதான் இது. அந்த பூதத்துக்குள்ள நான் போக விரும்புறேன்.
ஆர்கே சுரேஷ்.
ஆனா நீங்க கதை டேரக்ட் கதை சொல்லும் போது என்ன ஒரு கன்வின்ஸ் பண்ணாரு. ரஜினி கெட்டப்னால தான் நான் கன்வின்ஸ் ஆனேன்னு சொன்னீங்க. அந்த ரஜினி கெட்டப் போட்டு ஏதாவது ப்ராக்டிஸ் ஏதாவது எடுத்தீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரஜினி கெட்டப் போட்டு ஏதாவது தவறாயிடுச்சுன்னா அவங்க ரசிகர்கள்லாம் ரொம்ப கோவப்படுவாங்க. அது மாதிரி ஏதாவது இருக்கா?
அந்த அளவுக்குலாம் போக வேணாம். அவரோட அந்த ஹேர் ஸ்டைல், அதுக்கப்புறம் அவரோட பாடி லாங்குவேஜ் இருக்கு பாருங்க, நடந்து போறது, அது அந்த அளவுல தலைவர் மாதிரிலாம் நம்மளால செய்ய முடியாது. அதை என்னோட உள்வாங்கி நான் அதுக்காக ஒரு டிஃப்ரெண்டா நம்ம எல்லா படத்துலயும் நடிக்காத மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். மொத்தமாவே இது வந்து ஆர்கே சுரேஷோட வேறுபட்ட படமா இருக்கும். எனக்கு இந்த மாதிரி இப்ப பாலா சார் ஒரு தாரத்தை பட்டம் கொடுத்தாங்க, முத்தையா சார் ஒன்று கொடுத்தாங்க. ஸோ டிஃப்ரெண்ட். நான் விசித்திரன் ஒரு படம் நானே ப்ரொடியூஸ் பண்ணி அந்த படத்துல சுரேஷ் இப்படியும் நடிப்பான் அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் தலைவர் தலைவர் ரொம்ப செட்டில்டா ஒரு இது. ஸோ இது கேரளால கூட்டு போய் ஒரு டிஃப்ரெண்டான மாடுலேஷன் நடிக்க வச்சாங்க. அந்த ஃபர்ஸ்ட் படமே டிஃப்ரெண்டா இருந்துச்சு எனக்கு. ஷிகாரி சம்பு ஸ்டேட் அவார்டு அளவுக்கு கொண்டு போன ஒரு படம் அது. ஸோ எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிச்சுன்னா எல்லா வெரைட்டிஸையும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு எனக்குள்ள ஒரு நம்பிக்கை. அதை கொடுத்த டைரக்டருக்கு நன்றி.
சார் ஆர்கே சுரேஷ் சார், அதே மாதிரி உங்கள்கிட்ட ஒரு கேள்வி.
சொல்லுங்க.
இந்த படத்துல வந்து ஒரு டைலாக் ஒன்று வருது, இந்த இடம் மட்டும் என் கைக்கு கிடைச்சிருச்சுன்னா நான் உலகத்தை கட்டி ஆகணும்னு.
நான் அந்த முதல்ல டைலாக் வைக்காதேன்னு சொன்னேன்.
இல்லை இல்லை, என்ன வேணா பேசியிருக்கீங்களா அந்த இடத்த?
அந்த இடத்த இல்லைண்ணே, அது ஃபுல் டைலாக் கேட்டீங்களா? இந்த இடம் மாத்திரம் நான் வாங்கிட்டேன்னா இல்ல கிடைச்சிருச்சுன்னா Pablo எஸ்கோபர் எனக்கு கீழேயா. அவன் 1980லயே அந்த ஆளு 3000 கோடி வச்சிருந்தவன். குழந்தைக்கு வந்து ஒரு அவன் பையனுக்கு குளிருதுங்கிறதுக்காக டாலர்ஸை போட்டு எரிச்சா அந்த அவ்வளவு பெரிய ஆள். அதான் சொன்னேன், அந்த எல்லாம் வைக்காதயா, கழுவி கழுவி ஊத்துவாங்க கமெண்ட்ஸ்லன்னு சொன்னேன். பத்தியா கேள்வி பத்தியா, இங்கேயே முடிச்சிட்டாரு.
ஆமா, அதெல்லாம் வச்சதுனால தானே நீங்க வந்து 34 அந்த படம் சொன்னீங்க. பாலா முத்தையா இவங்க டைரக்ஷன்லாம் நடிச்சிருக்கீங்க. ஆனா வந்து இவர் டைரக்ஷன்ல ப்ரொடியூசர் பண்ண ரெடியா இருக்குன்னு சொன்னீங்களே, அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் வச்சதுனால தானே.
இல்ல, அதாவது லோகான்னு ஒரு படம் பார்த்தீங்க ரைட்டா? சோ கிட்டத்தட்ட இதே மாதிரி ஒரு கான்செப்டான படம் தான் கிட்டத்தட்ட. ஆனா அது ஒரு 30 கோடியில் எடுக்கப்பட்ட படம். சோ அந்த டைரக்டரை நம்பி அந்த ப்ரொடியூசர்ஸ் அவ்வளவு பெரிய பட்ஜெட் போட்டாங்க. இவருக்கு இந்த ரெண்டு ஃபர்ஸ்ட் படம் இவரோட கிரியேட்டிவ் கிடைக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா இருந்தாங்க இத்தனை பேர். நெக்ஸ்ட் படம் இவரோட மேக்கிங் அந்த மாதிரி கதைக்கு வந்து அந்த மாதிரி ஒரு துல்கர் சல்மான் மாதிரி ஒரு கிடைக்கும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. அப்படி ஒரு தயாரிப்பாளர் கிடைச்சாங்கன்னா இவரும் லோகா மாதிரி ஒரு படம் எடுக்கக்கூடிய ஒரு ஸ்டஃபான ஆளு, சும்மாலாம் சொல்லக்கூடாது, நல்ல டைரக்டர்.
ஆனா அந்த டைலாக் நான் எப்படி பாக்குறேன்னா, சீமான் சார் தான் சொல்லுவாரு, இந்த நிலம் என் கையில சிக்குச்சுன்னா. ஏன்னா அதுதான் எதிர்பார்த்தேன். ஆனா வந்து 9 மினிட்ஸ் நடிச்சிங்கன்னு சொன்னாங்க, அது எப்படி இருந்தது?
அதில் எக்ஸ்ட்ரானரி, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எனக்கு என்னன்னா ஜென்ரலாகவே இப்போ மருந்துல பார்த்தீங்கன்னா ஒரு லென்த்து ஷார்ட் பண்ணியிருப்பேன் நடிக்கிறதுல, அந்த அது ஃபுல்லாக சிங்கிள் ஷாட்ல எடுத்தது. அதுக்கப்புறம் 2-3 க்ளோஸ் மாத்திரம் தனியாக எடுத்துக்கிட்டாங்க. அது மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு இந்த இது நடிக்கும் போது. அதோட 3 மடங்கு தான் இந்த பண்ணும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
மனோ சார், சமீப காலமாக அந்த காப்பி ரைட் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையாக வருது. ராஜா சார்லேருந்து எல்லாரும் வந்து காப்பி ரைட் கொடுக்கணும் அப்படிங்காங்க, கோர்ட்டு கேஸ்லாம் வருது. எங்களுக்கு ஒரு டவுட்டு, ஒரு பாட்டுங்கும் போது இசையமைப்பாளர் முதல்ல இல்லை, பாடகருக்கும் அதில் பங்கு இருக்கு. அப்புறம் நீங்களும் காப்பி ரைட்டு அதில் உள்ள ஷேர் கேட்கலாம்ல, ஏன் கேட்க மாட்டீங்க?
இது 1950ஸ்லேயே கண்டசாலா ஐயா, டிஎம்எஸ் ஐயா அவங்க எல்லாம் சேர்ந்து ஸ்பாட் பேமெண்ட் கொண்டு வந்தாங்க சார். அந்த ஸ்பாட் பேமெண்ட்ன்றது நீங்கள் கொடுக்குற 10 ரூபாவோ அப்போது பேமெண்ட்டு 15 ரூபாவோ இருக்கும்னு நினைக்கிறேன். அது வந்து ராயல்ட்டி ரூபத்தில் வருஷத்துக்கு 25 காசு 30 காசு வாங்குறத விட அந்த 10 ரூபாவோ 15 ரூபாவோ ஒரே வாட்டி கொடுங்க அப்படின்றது சிஸ்டம் கொண்டு வந்தாங்க. பட் லேட்டஸ்ட்டாக நமக்கு 90ஸ்லேருந்து ISRA, Indian singers rights society அப்படின்றது பாம்பேயில் ஆரம்பித்து இப்போ அது வந்து நல்ல ஒரு அனூப் ஜலோட்டா அவர்கள், சோனு நிகம், உதித் நாராயண், எல்லாரும் ஆல் சிங்கர்ஸ், அண்ணன் எஸ்பிபி அவர்கள், யேசுதாஸ் அவர்கள் எல்லாரும் இருந்து அது வந்து ஆக்டிவாக ஒரு 10 வருஷமாக போயிட்டுருக்கு. பட் அது மூலமாக ராயல்ட்டி ஒரு 2 வருஷமாக தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. பட் ஆக்சுவலி அப்போது அந்த சிங்கர்ஸ் விலகுனதுனால தான் உங்களுக்கு மியூசிக் டைரக்டர், ப்ரொடியூசர், லிரிகிஸ்ட் 3 பேருக்கு தான் இந்த royalty IPRS, Indian performing rights சொசைட்டிலேருந்து போகுது. இப்போ வரைக்கும் அதுதான் நடக்குது. இஸ்ரா ஒரு ஃபைட் பண்ணி வின் பண்ணியிருக்காங்க. ஒரு 10 வருஷமா அதுவும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு நல்ல ராயல்டிஸ் வருங்காலத்தில் எதிர்பார்க்கலாம்.
Sir, direct sir.
சுரேஷண்ணா, நீங்க ஹீரோ பண்ணிட்டு இருக்கீங்க, தொடர்ந்து ஹீரோ பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த படத்துல வந்து 3 பசங்களுக்கு அப்பாவா நடிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. ஹீரோவா பண்றவங்க ஒரு படத்தை 3 பசங்களுக்கு அப்பாவா நடிச்சாங்கன்னா அடுத்து வரக்கூடிய படங்கள் அதே மாதிரி வரும். நீங்க நடிக்கிறப்ப அதை யோசிச்சீங்களா?
இல்ல, இந்த படம் அப்படி இருக்காது. அது படம் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். அது உண்மையிலேயே அந்த பசங்க என் பிள்ளையா அப்படிங்கிற சப்ஜெக்ட்ல பல விஷயம் இருக்கு. ஸோ அது நீங்க படம் பார்த்தீங்கன்னா படம் பார்த்ததுக்கு அப்புறம் இதோட பதில் உங்களுக்கே தெரியும். ஆனா நான் விசித்திரன்ல வந்து ஒரு பிள்ளையோட அப்பாவை பண்ணியிருப்பேன். ஒரு நடிகன் வந்து 70 வயசு நடிக்கிறானா இல்ல 20 வயசு நடிக்கிறானா அப்படிங்கிறது கிடையாது. அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சி நம்மளுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸா கிடைச்சிச்சுன்னா நான் 100% நடிப்பேன். தாத்தாவை விட நான் கேரளால ஒரு படம், என்னோட ஃபர்ஸ்ட் படம் 70 வயசு கிழவனா நடிச்சிருப்பேன்.
வயசான ஒரு மாதிரி நான் நடிச்சிருப்பேன். அதே இதுல யங்ஸ்டர் நடிச்சிருப்பேன். ஸோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்தா எது வேணாலும் நடிக்க தயார்.
டைரக்டர் சார், இப்போ இருக்க ஜென்ரேஷன்ல முன்னெல்லாம் ஒயின் ஷாப்பை மூடணும், டாஸ்மாக் க்ளோஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க வந்து கொடைக்கானல் சப்ஜெக்ட் மட்டும் தான் எடுத்திருக்கீங்க. ஆனா தமிழ்நாட்டுல மெயின் ட்ரக்ஸே பரவி போய் தானே இருக்கு, அதையும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணிருக்கலாமே.
ஆனால் இப்போ சொல்லணும்னா WHO ஒன்று சொல்லுதுங்க, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ஒன்று சொல்லுது, 13 வயசுலேருந்து ஒரு 17 வயசுக்குள்ளே இருக்கிற பிள்ளைங்களை பெற்றவங்க பெற்றோர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இந்த உலகத்தில் இருக்கிற மொத்த போதைகளையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்கன்னு சொல்லுது. தெரிஞ்சு வச்சுக்கோங்க அப்படின்னா உங்களுக்கு பெற்றோர்களுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த குழந்தை என்ன ஸ்டேஜில் இருக்குன்றதே தெரியும். ஏன்னா நார்மலாக உங்களை கடந்து போய் படுப்பான், உங்களை கடந்து போய் சாப்பிடுவான், உங்களுக்கு தெரியாமல் டிவி பார்ப்பான். அவன் டிவி பார்க்குறப்பையும் அவன் சாப்பிட்றப்பையும் தூங்குறப்பையும் அவன் என்ன டோனில் அவன் தூங்குறான்றது உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அப்போ பெற்றவங்களுக்கு அந்த ட்ரக்கை பற்றி தெரிஞ்சால் மட்டும்தான் அவன் என்ன மைண்ட் செட்டில் இருக்கான், அவன் என்ன மூடில் இருக்கான்றது தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இப்போ அது மாதிரி விஷயங்கள் தானே இது.
பெற்றோர்கள் எல்லாம் வந்து ட்ரக்ஸ் யூஸ் பண்ணணும்னு சொல்லுறீங்களா?
தெரிஞ்சுக்கணும்னு சொல்ல வரேன். இது மாதிரிலாம் ட்ரக் இருக்கு.
தெரிஞ்சுக்கணும். அளவு எப்படி கண்டுபிடி? நீங்க தான் அளவு பழகி இருக்கணும்னு சொன்னீங்க.
அளவு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா பார்த்தீங்கன்னா இப்போ காப் சிரப் இருக்கு, ஒரு 5 ml குடிக்கலாம். அது 10 ml குடிச்சா என்ன 10 ml குடிச்சா கேள்வி கேட்கணும்.
அப்ப டாஸ்மாக்கு போனாங்கன்னா பசங்க வந்து ஒரு குவார்டர் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பணும்ன்றீங்களா?
That's all, அவ்வளோதானே. ஆமாம், கோட்டர் குடிக்கலாம் அப்படின்னா கோட்டர் குடிக்காதுன்னு சொல்லி அனுப்பணும்ண்ணே.
Last question.
இல்ல இல்ல இல்ல, அதுல என்னன்னா தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது அது வந்து பணக்காரோட பிள்ளைய தான் ட்ரக்ஸ் அடிக்கும், ஏழைகளோட பிள்ளை அடிக்காது, மிடில் கிளாஸ் பிள்ளைய அடிக்காதெல்லாம் அப்படிலாம் கிடையவே கிடையாது.
Director sir.
இப்பெல்லாம் வந்து ஆக்சஸ் யாரு வேணாலும் கன்சியூம் பண்றாங்க. என்ன அவர் சொல்ல வர்றாரு அப்படின்னா, நம்மளுக்கே தெரியாது. வீட்டுல வருவாங்க, ஏன்னா சில குடிச்சிட்டு வந்தா பெத்தவங்க கண்டுபிடிச்சிடலாம் ஸ்மெல்லு வருது அப்படின்னு. ட்ரக் அடிச்சுட்டு வந்தா அவங்களுக்கு கண்டுபிடிக்கவே முடியாது. அது சின்னவங்களா இருக்கலாம் பெரியவங்களா இருக்கலாம், கண்டுபிடிக்கவே முடியாது. அத்தனை வகையான ட்ரக்ஸ் இருக்கு. அதை பத்தி அட்லீஸ்ட் தியரட்டிக்கலாவும் நம்ம சப்ஜெக்டா தெரிஞ்சுக்கிட்டா நம்ம வந்து இப்போ ஃபெவிகால் இருக்குல்ல, 2 நிமிஷம் மோந்திங்கன்னா that's a kind of drugs. So அது நம்மளுக்கு வைக்க மாட்டோம். சில பேரண்ட்ஸுக்கு தெரியும், வைக்க மாட்டோம், அப்படியே அதை எடுத்து ஓரமா வச்சிருக்கோம். அது மாதிரி ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணணும்னு சொல்றாரு. That's it.
இல்லைன்னா சினிமா வந்து
ஜாமா நீ எங்க போறன்னு தெரியும்.
Last question, please.
Director sir, வாழ்த்துக்கள், நல்லா இருந்தது.
ரொம்ப நன்றிங்கம்மா.
Yeah, the trailer was good and also songs were good. இது வந்து சிவகார்த்திகேயன் சாரும் கார்த்தி சாரும் ஃபர்ஸ்ட் லுக் லான்ச் பண்ணாங்க. அவங்களுக்கு வந்து ட்ரெய்லர் போட்டு காமிச்சிங்களா? What are the comments?
Madam காட்டணும், ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. படம் பார்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க மேடம்.
நன்றி சொல்லுங்க.
மனோ சார், இல்ல மனோ சார் மட்டும் இருக்கு. மனோ சார், நீங்க எல்லா லெஜெண்டுக்கும் பாட்டு பாடிருக்கீங்க.
நன்றி நன்றி
இல்ல, எல்லா லெஜெண்டுக்கும் பாட்டு பாடிட்டீங்க. உங்க பையனுக்கும் இந்த சாங் பாடியிருக்கிறதா ஒரு இது வந்திருக்கு அதுல. இது எப்படி ஃபீல் பண்றீங்க?
சார் சார் ஏன் சார் காளான்ல போதை இருக்கு, அதை ஒழிக்கணும்னு சொல்லி இப்ப படம் எடுத்து வச்சிருக்கீங்க.
என்ன சொல்லுங்க?
நம்ம நாட்டுல பொருளை விட மத போதையும் ஜாதிய போதையும் ரொம்ப அதிகமா இருக்கு. அதை ஒழிக்கிறதுக்கு அடுத்த படம் எடுப்பீங்களா சார்?
ஆனா எனக்கு அந்த வயசு கிடையாதுன்னு நான் படம் பாருங்க, படம் பார்த்துட்டு அதுல இருந்து நம்ம கேள்வி கேட்கறதுக்கு நம்ம பதில் சொல்லலாம். நான் கூடிய சீக்கிரத்துல உங்களுக்கு படம் காட்டுறேன், பாருங்க, படத்துல இருந்து கேள்வி கேளுங்க. Thank you.
Mano sir, இந்த படத்துல நீங்க பாடி இருக்கீங்கல்ல? ஆமா, அதுதான் எல்லா லெஜெண்டுக்கும் பண்ணிருக்கீங்கல்ல.
நன்றி நன்றி நன்றி. கூடிய சீக்கிரத்துல உங்களை வந்து ஆடியோ லான்ச்ல.